போற்றியென் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற் கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தோழுகோம். சேற்றிதழ் கமலம் கண் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் நிந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்ற நல்லங்கண்ணாம் திரள் நிறையாறு பதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனற்சரிகள டாளினை காட்டாய் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இன்னிசை வீணையர் யாழினரொரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினரொரு பால் துண்ணிய பிணை மலர் கையினரொரு பால் தொழுகையர் ஆளுகையர் துவள்கையரொரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினரொரு பால் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயே நின்னல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதம் கொள்வாயல் தீரு பெரும் துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கண் முன் வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிரும் துணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல் பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்பொரு கமலம் கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரருமறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் போழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெரும் துறை மன்னா எதுகமை பாணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் ஜாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தே வரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளேயுன தொழுபடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண்டிருப்பெரும் துறை யாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே. கடலமுதே கரு வேவிரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியிற் போய் பிற வாமையின்னாள் நாம் போக்குகின்றோம் அவ மேந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெரும் துறையுறை வாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.